வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் ஏவ வேலுனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் நடிகர் ரஜினிகாந்த் துரைமுருகனை குறித்து நேரடியாக பேசியதும் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேள்விகள் கேட்டதும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். அப்படி என்ன பேசினார் என்பதை நான் திரும்ப சொல்ல வேண்டியதில்லை. சீனியர்கள் அடம் பிடிக்கிறார்கள், நகர மறுக்கிறார்கள், புதியவர்களுக்கு இடம் கொடுக்கவில்லை. இது பலிக்க ஆரம்பித்திருக்கிறதோ அவர் சொன்ன வாக்குகள் என்று ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறது. என்ன காரணம்? இந்த கேள்வி எழுவதற்கான காரணம் என்ன? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். துரைமுருகன் அவர்கள் அடிக்கடி அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இடையிடையே இந்த செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்பார்கள். என்ன ஐயா, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்று கேட்டால் சற்று மலுப்பலாக பதில் சொல்வார். உங்களுக்கு இந்த துணை முதல்வர் பதவி அளிக்கப்படவில்லையோ என்ற ஆதங்கம் இருக்கிறதா என்று கேட்டால் தலைக்கு மேல் கைகூப்பி கொண்டு ஓடுவார், நகர்ந்து விடுவார். அந்த இடத்தை உடனடியாக நகர்ந்து விடுவார். இதை இதை வைத்து பார்க்கும் பொழுது சரி, அவர் கட்சிக்குள் அவர் சீனியர் அமைச்சர், இவர் துணை முதலமைச்சராக இருக்கிறதுல அவருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, சமாதானமோ இல்லையோ, அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை என்று கேட்டால், இவர்களெல்லாம் தேர்தல் அரசியலில் ஈடுபடுபவர்கள். யார்? திமுக கட்சி, இப்போ இருக்க அமைச்சர்கள், முதல்வர் உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் எல்லாம் தேர்தல் அரசியலில் ஈடுபடுவார்கள். இவர்களை குறித்த ஆய்வுகள் நமக்கு நிச்சயமாக நாம் ஆய்வு செய்ய வேண்டும். இப்போது துரைமுருகன் அவர்கள் இதில் முழு சமாதானம் அடையவில்லை. துணை முதல்வர் மன்னிக்கணும், துரைமுருகன் துணை முதல்வர் விஷயத்தில் முழு சமாதானம் அடையவில்லை. தன்னுடைய சீனியாரிட்டிக்கு தனக்கு வந்திருக்க வேண்டிய ஒரு பதவியை, மிக வெளிப்படையாகவே பேசுவோம், தனக்கு வந்திருக்க வேண்டிய ஒரு பதவியை தனது மகன் என்ற ஒரு காரணத்திற்காக, கருணாநிதி குடும்பம் என்ற ஒரு காரணத்திற்காக அதை அவருக்கு உதயநிதிக்கு கொடுத்திருக்கிறார் என்ற எண்ணம் ஆழமாக துரைமுருகன் அவர்கள் ஐயா அவர்களுடைய மனதில் இருக்கிறது, மாற்று கருத்தில்லை. இதுதான் ரஜினி சொன்னது பழித்து விட்டதோ என்று நாம் பயப்படுகிறோம். ஆனால் இவரை சரியாக கவனிக்க கணிக்கவும் கவனிக்கவும் தவ தடுமாறுகிறாரா ஸ்டாலின் என்று நினைக்க தோன்றுகிறது. அவர் ஏன் தடுமாற போகிறார்? அவருக்கு என்ன அரசியல் அனுபவம் என்ன? யாருடைய மகன்? எத்தனை வருடம் அரசியல் இருக்கிறார்? துரைமுருகனை குறித்து கூட அவரால் கணிக்க முடியாத அளவுக்கு அவர் அரசியலில் இது இருந்திருப்பார். நீங்கள் என்ன இப்படியெல்லாம் கூறுகிறீர்கள் என்று உங்களுக்கு தோணலாம். ஆனால் நான் கூறுகிறேன், இன்னும் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த ஆபத்து புரியவில்லை. இன்னொன்றும் காரணமாக இருக்கலாம். கருணாநிதி அவர்களுக்கு இருந்த அந்த ஒரு உடல் ரீதியான பலு, உளவியல் ரீதியான பலம், நான் உடல் ரீதியாக கூட விட்டுருங்க, அது அதை நம்ம பேச வேண்டாம். ஆனால் உளவியல் ரீதியான பலம் கருணாநிதிக்கு இருந்த அளவுக்கு ஸ்டாலினுக்கு இல்லை என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது. அதை நாம் ஒப்பிடவும் முடியாது. அவர் அவர் வளர்ந்து வாழ்ந்து கட்சியை வளர்த்த விதம் வேறு, இவர் வாழ்ந்து கொண்டிருக்க காலம் வேறு. இந்த காலத்திற்கேற்ற சில முடிவுகளை எடுத்தாலுடைய துரைமுருகன் போன்றவர்களை அதிருப்தியை வைத்துக்கொண்டு அல்லது சீனியர் அமைச்சர்களை சொத்து குவிப்பு வழக்கில் பலியாக்கிவிட்டு இவர் கட்சியை நடத்த இயலாது.
இதில் சற்று கணிக்க தவறுகிறாரோ ஸ்டாலின் என்ற எண்ணம் தோன்றுகிறது. காரணம், இதையும் ஏன் வெளியே ஒரு வீடியோவை வெளியிடுறோம் அப்படின்னா, கணித்தால் நல்லது. ஏனென்றால் அவர் ஆளும் கட்சியாகவோ எதிர்கட்சியாகவோ வரும்பொழுது அந்த கட்சி ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஜனநாயகத்திற்கு நல்லது. சுதாரிப்பாரா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்? தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள்.